வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து தாராபுரம் போகிற வழியில் பாருங்கள். பல்லடத்துலேருந்து 2 கிலோமீட்ரு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். 2 கிலோமீட்டர் வந்து இந்த கட் ரோடு, தார் ரோடு, இதில் ஒரு 1.5 கிலோமீட்டர் போகணுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டருக்குள்ளே, அதாவது சிட்டிக்குள்ளேயே நம்ம பார்க்கக்கூடிய தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே இந்த தோப்புக்கு ரீச் பண்ணிடலாங்க. இந்த தோப்போட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோடு மேலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த தோப்புங்க. 100% வாஸ்தோட இந்த தோப்பு இருக்குதுங்க. ஊரை ஒட்டுன பூமிங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஊர்கள் எல்லாம் இருக்குதுங்க. இந்த தோப்பு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட 300 350 அடிக்கு மேலே வருங்க. அது மிக சிறப்புங்க. பாருங்கள், பெரிய தொட்டி, 3 போர் இருக்குது. 3 போர்லேயும் 24x7 ஓடிட்டே இருக்குதுங்க போரு. நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணி மாளாத தண்ணி இருக்குதுங்க. 3 போர்லேயுமே தண்ணி இருக்குது. 3 போருமே ஓடிட்டு இருக்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தென்னை மரம் காப்பு பாருங்கள், காயெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு மரமாக காமிக்கிறேன். காய் பாருங்கள். இந்த தோப்பு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த தோப்பு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 அல்லது 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. 5 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தோப்பு வடக்கு பார்த்த தோப்புங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 350 அடிக்கு மேலே வருங்க. 3 போர் இருக்குதுங்க. ஒரு தொட்டி இருக்குதுங்க. தென்னை மரம் ஒரு 150 தென்னை மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate. இந்த தோப்பு இருக்கக்கூடிய வில்லேஜ் பார்த்தீங்கன்னா சித்தம்பலம், அதுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 3.5-4 கிலோமீட்டர் தார் ரோட்லேயே நேர் ரோடு வந்தோம்னா இந்த தோப்புங்க. பாருங்கள், ஒரு மாட்டு கொட்டாய், அதாவது மாட்டுக்கு செட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. பெரிய செட்டுங்க. அந்த செட்டு பாருங்கள், பெரிய குடோன் யூஸ் பண்ணாமல் அப்படி தான் இருக்குதுங்க. இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க, யூஸ் பண்ணவே இல்லைங்க. எம்டி குடோனுங்க அப்படியே இருக்குது. இந்த குடோனு, அந்த மாட்டு கொட்டாயி, இந்த குடோனு, அருமையான ஒரு வீடுங்க. 2 BHK வீடு புதுசாக போட்டிருக்காங்க. அந்த வீடு அனைத்தும் சேர்ந்து வருங்க. இந்த தோப்புக்குள்ளே நான் சொல்லக்கூடிய அனைத்தும், அந்த மாட்டுக்கொட்டாயி, ஒரு பெரிய குடோனு, அது போக இந்த வீடுங்க அனைத்தும் சேர்ந்து வருங்க. 2 BHK வீடுங்க. வீடு வடக்கு பார்த்து இருக்குதுங்க. பூமியும் வடக்கு பார்த்து இருக்குதுங்க.
அவுட்டில் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் தனியாக இருக்குதுங்க. பெரிய காம்பவுண்டு போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் மாலாதட விட்டுருக்குறாங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தோப்பு மிக மிக குறைஞ்ச விலை தாங்க. வீடியோவில் கடைசியில் விலையை சொல்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், இந்த தோப்புக்குள்ளே போனாவே நல்லா குளு குளு குளுன்னு ரம்மியமாக ஜம்முன்னு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான தோப்புங்க. சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த தோப்பில் பழ மரங்கள், அதாவது பழ வகைகள் நிறைய மரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், வாழை வச்சுருக்காங்க. மாமரம் 2-3 மாமரம் இருக்குதுங்க. பலா இருக்குதுங்க. பலாமரம் ஒரு 2 பலாமரம், 3 பலாமரம் இருக்குதுங்க. வாழை நிறையா வச்சுருக்காங்க. அதாவது மா, பலா, வாழை முக்கனியும் அங்கே இருக்குதுங்க. அது போக சப்போட்டா, தென்னை மரம் ஒரு 200 மரம், எலுமிச்சை, கொழுமிச்சை, மாதுளை, கொய்யா, வாட்டர் ஆப்பிள், நெல்லி, பப்பாளி சொல்லிகிட்டே போகலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட பழமரங்கள் வச்சுருக்கிறாங்க. 3 போர் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமி, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. தார் ரோடு 350 அடிக்கு மேலே வரும். ஊரை ஒட்டுன பூமி. பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் ட்ராவல். 20க்கும் மேற்பட்ட பல வகை மரங்கள் இருக்குதுங்க. 200க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குதுங்க. அது போக விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்பப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கொத்தமல்லி போடுறது, கடலக்காய் போடுறது, இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது போக பார்த்திங்கன்னா இந்த தென்னம்பிள்ளை இப்போ வச்சுருக்காங்க. ஒரு 2.5-3 வருஷம் தான் ஆச்சுங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. இவ்வளவு பழமரங்கள் இருக்குது. இந்த தோப்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு பழமுதிர் சோலையே வச்சுக்கலான்னு வைங்களேன், பழக்கடையே வச்சுக்கலாங்க. இந்த தோப்பு மொத்தம் ஏக்கரா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 35 சென்ட்டுங்க. ஒரே கையெழுத்துங்க. லீகல் பார்த்து பக்காவாக இருக்குதுங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதும், அந்த மாதிரி ரெடியாக இருக்குதுங்க தோப்பு. இங்கு ஒரு ஏக்கரின் விலை 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், தேங்காய் பாருங்க எப்படி காய்ச்சி தொங்குதுன்னு. ஒவ்வொரு மரத்தில் இது மாதிரி தான் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரின் விலை 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது காசுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.